நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது திமுக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்றே கூறப்படுகிறது. திமுக கூட்டணியை பொறுத்தவரையிலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 இடங்களில் காங்கிரசுக்கு 10 இடங்களும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 இடமும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 இடமும், மனிதநேய மக்கள் கட்சிக்கு 1 இடமும், மேலும் கொங்குநாடு மக்கள் கட்சிக்கு 1 இடமும் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் மீதமுள்ள மதிமுக மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகளுக்கு இன்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தற்போது இருக்கும் 40 தொகுதிகளில் 19 இடங்களை திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்காகவே வழங்க உள்ளது. திமுக இப்படி கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டை வாரி வழங்க ஒரு முக்கியமான காரணம் இடைத்தேர்தல் என்று கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலோடு 21 தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடைபெறவிருக்கும் என்று கூறப்படுவதால் அதிமுக தரப்பு இதற்கு ஏற்கனவே தயாரான நிலையில் உள்ளது. இந்த நிலையில் தற்போது திமுக இதற்கு தயாராகும் வகையில் லோக்சபா தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு அதிக இடங்களை ஒதுக்கியுள்ளதாம். மேலும் இந்த தேர்தலில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில்தான் அனைத்து கூட்டணி கட்சிகளும் போட்டியிட வேண்டும் என்று Stalin நிபந்தனை விதித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கொங்குநாடு மக்கள் முன்னேற்றக் கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி ஆகியவை போட்டியிட வேண்டும் என்று ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டதாகவும், அதன்படி 24லிருந்து 27 தொகுதிகளில் திமுகவின் உதயசூரியன் சின்னம்தான் இருக்கும் என்று கூறப்படுகிறது. உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டால் 2 தொகுதிகளை தருகிறோம் என்று Stalin நிபந்தனையுடன் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளில் தற்போது ஈடுபட்டு வருகிறாராம். இந்த நிலையில் நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான Thirumavalavan கூறியதாவது: திமுக கூட்டணியின் நலன் கருதி போட்டியிடும் சின்னம் குறித்தும் எந்தெந்த தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடும் என்பது குறித்தும் ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான Thirumavalavan தெரிவித்திருந்தார். இதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தற்போது உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிடக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் திமுக கூட்டணி தொகுதி பங்கீடு தொடர்பாக மதிமுக மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இன்று பேச்சுவார்த்தை நடத்துகின்றன. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்து மதிமுக மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் நேற்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் தொகுதி பங்கீடில் உடன்பாடு ஏற்படவில்லை என்பதாலும் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டதாலும் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடித்து வருகிறது. இந்த நிலையில் இன்று மதிமுக மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுகவுடன் மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தையின் போது இரண்டு கட்சிகளுக்கும் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் மதிமுகவுக்கு 2 தொகுதிகளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு தொகுதியும் வழங்கப்படும் என்று தற்போது திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, திமுகவை குடும்ப அரசியல் என்று விமர்சித்து வந்த அதிமுகவில் தற்போது குடும்ப அரசியல் தலை தூக்கியுள்ளது என்றே கூறலாம். யார் கட்சியில் மிகவும் செல்வாக்கானவராக இருக்கிறார்களோ அவர்களுடைய மகன் அல்லது உறவினருக்கு மிகவும் சுலபமாக சீட் கிடைத்து விடுகிறது. அந்த வகையில் தற்போது துணை முதலமைச்சரான O Paneerselvam த்துடைய மகனான ரவீந்திரநாத் தற்போது தேனியில் களம் காண இருக்கிறார். அதேபோல ராஜன் செல்லப்பா மகன் சத்யனுக்கும் இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது.
அதேபோல சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கருடைய தந்தை சின்ன தம்பிக்கு கரூர் தொகுதியிலும், அமைச்சர் வேலுமணி, சம்பத், சண்முகம் போன்றவர்கள் தங்களுடைய உறவினர்களுக்கு சீட் கேட்டு தற்போது மனு தாக்கல் செய்து வருகின்றனர். ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு தற்போது திமுகவை போலவே அதிமுகவிலும் குடும்ப அரசியல் தலை தூக்கியுள்ளது. முன்பை போல் இல்லை என்று தற்போது தீவிரமான அதிமுக தொண்டர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். இதற்கு ஒரு முக்கியமான காரணம் OPS மற்றும் EPS ஆகிய இருவர்களுக்கும் இடையில் இருக்கும் ஈகோ பிரச்சனை என்று கூறப்படுகிறது. இதனால் பல்வேறு தீவிரமான அதிமுக தொண்டர்கள் டிடிவி தினகரன் பக்கம் சாய்ந்து வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் தற்போது இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. அந்த வகையில் கிட்டத்தட்ட திமுகவுடைய கூட்டணி உறுதியாகிவிட்டது என்றே கூறலாம். மறுபக்கம் தேமுதிகவுடைய சம்மதத்திற்காக தற்போது அதிமுக காத்திருக்கிறது. இந்த நிலையில் இன்று தேமுதிக கட்சி தலைமை அலுவலகத்தில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தின் முடிவில் தேமுதிக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அதிமுக, தேமுக, பாமக மற்றும் பாஜக என்று இந்த அணி மிகவும் வலிமையான ஒரு மெகா கூட்டணியாக அமைந்துள்ளது என்று பல்வேறு அமைச்சர்களும் தற்போது தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை மெகா கூட்டணிகள் அமைந்தாலும் பொதுமக்கள் என்ற மகாசக்தி முன்னால் தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று நடிகர் விவேக் தற்போது தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் கூறியிருப்பதாவது: பொதுமக்கள் என்ற மகாசக்தி யாரை நினைக்கிறார்களோ அவர்கள்தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்றும், ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் தேர்தலில் நிற்கலாம், எல்லோரும் கூட்டணி வைக்கலாம், அதில் தவறு இல்லை. முடிவு என்பது மக்கள் கையில்தான் உள்ளது. இந்த தேர்தல் மிகவும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் மக்கள் நல்ல முடிவை எடுப்பார்கள் என்று நினைக்கிறேன்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி top news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.